கர்நாடகாவில் ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. இதை பல பேர் வந்து ஒரு சில மாதிரியும் சில பேர் வந்து இது அந்த அளவுக்குலாம் இல்லை, இது நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. கேரளாவில் இருக்க ஒரு பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, அரசு உயர்நிலைப்பள்ளி எஜுகேஷ்னல் டூர் போயிருக்காங்க. நார்மலாக எஜுகேஷன் டூர் எல்லா ஸ்கூலையும் கூப்பிட்டு போகிற மாதிரி தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. யார் யார் போயிருக்காங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு மாணவர்கள், தலைமை ஆசிரியர், அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர், சில ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து எஜுகேஷனல் டூர் போயிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் டூர் போயிட்டு வந்த உடனே ஒரு மாணவருடைய பெற்றோர் அங்கே இருக்க BEO black education officer கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியருடைய நடத்தையை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய பையன், அந்த மாணவரும் அந்த தலைமை ஆசிரியரும் சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க நடத்தையை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறதான் அந்த பையன் வந்து சின்ன பையன் அப்படின்றனால இந்த மூஞ்சை நான் கொஞ்சம் மறைச்சிருக்கோம். அப்புறம் வந்து அந்த BEO block education officer போய் ஸ்கூலில் விசாரிக்கிறாரு. நேரடியாக ஸ்கூலுக்கே போய் விசாரிக்கிறாரு. அப்போ அந்த தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க, ஒரு தாய் மகனுக்கான உறவு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு, எங்கள் தப்பாக எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தலைமை ஆசிரியரோட வயசு பார்த்தோன்னா 42. இதை கேட்டு அந்த BEO block education officer கடுப்பாகி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அந்த தலைமை ஆசிரியரை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் போட்டிருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவங்க தாய் மகன் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. இல்லை இது தப்பு, இந்த மாதிரி எடுத்திருக்கக்கூடாது, அந்த பையன் சின்ன பையன் அவனுக்கு தெரியாதுன்னா கூட இந்த ஆசிரியர் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை கேட்காம செக்ஷன் சொல்லிடுங்க. நானுமே உங்களோட கருத்தை படிக்க ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னுமே இந்த விஷயத்தில் இன்னும் என்னென்னா, இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃபி எடுத்ததோ அந்த மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பாக எதிர்ச்சையில் யாரோ ஒருத்தவங்க நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த நபர் யார் அப்படின்ற கேள்வி இப்போது பெருசாக எழுந்திருக்கு. அந்த நபர் யாராக இருப்பாங்க? சக ஆசிரியர்களாக இருப்பாங்களா இல்லை சக மாணவர்களாக இருப்பாங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இதை சிலர் அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்கிறாங்க, சிலர் இதை செஞ்சிருக்கக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. இதுபோல் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.